அஸ்ஸலாமு அலைக்குங்க. நான் வந்து இன்றைக்கி சுகருக்காக தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன் செகண்ட் வீடியோவில். அதாவது சுகர் அப்படிங்கிறது வந்து பாடி ஹீட் தான் சுகர். பாடி ஹீட்னா அந்த நம்ம உடம்புல இருக்கிற சூட்டுத்தன்மையை நம்ம கம்மி பண்ணணும். நான் இந்த சொன்ன இந்த பாயிண்ட் வந்து நீர் பாயிண்ட். இந்த நீர் பாயிண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் பாடி ஹீட் வந்து கம்மியாகும். அப்போ நான் உடம்பை சூடுபடுத்துகிற பொருளெல்லாம் காஃபி, முருங்கைக்கீரை, அப்புறம் வந்து காடை, கோழி, இந்த மாதிரி உடம்பை சூடுபடுத்துகிற பொருளெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இஞ்சியை தவிர. இஞ்சி வந்து நமக்கு ரொம்ப தேவையானது, சுகர் லெவலை கம்மி பண்ணும். மற்றபடி எல்லா வந்து சூடுபடுத்துகிற பொருளையும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணி ஆகணும். அதாவது ஏன் சூடு சொல்கிறேன்னு நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். கால் பாதம் எரியும், தீயில வச்ச மாதிரி எரியும். அப்புறம் தொண்டை வந்து உங்களுக்கு வந்து காஞ்சு காஞ்சு போகும் பாடி ஹீட்டுனால. அப்புறம் முடி வெள்ளை ஆகிடும். இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணுன்னா நீங்கள் நீங்கள் வந்து ஹீட்டான பொருளை சாப்பிடக்கூடாது. Okay, thank you.